அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் சீனி ஃபாரூக் கீழக்கரையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது நட்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நட்பை பேணிக் கொள்வதற்காக பொய் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்களே ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த மாதிரி நண்பர் வந்து என்னோட கடன் கேட்கிறாரு, என்னோட காசு இருக்குது, ஆனால் காசை கொடுக்கறதுனால நட்பு கெட்டு போய்விடுமோ, நட்புக்கு ஏதாவது பங்கு ஏற்பட்டுருமோ, வாங்கிட்டு தராமல் இருந்துருவாரோ என்று கருதி காசு இல்லை என்று சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஜும்மாவில் வந்து ஒரு உரை ஒன்று ஆற்றியிருக்கிறோம். அது என்ன அப்படின்ட்டா, அழகிய கடனும் அரிசின் நிழலும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் கூடுதலாக பார்த்துக்கொள்ளுங்க. கடன் கொடுக்கக்கூடியதுனால வந்து எவ்வளவு நன்மை இருக்கிறது அப்படின்ட்டு. ரெண்டாவது, நண்பர்கள் வட்டத்துல வந்து ஒரு அவசரத்துக்கு உதவி செய்யாத ஒரு நண்பர்கள் வந்து அது என்ன நண்பர்கள்? அது ஒரு கடன் கேட்கிறான் என்றால் அவன் நண்பனா இருக்கக்கூடியவன், அவன் யார் என்று தெரியும், அவன் என்ன தேவை இருக்கிறது என்பதும் தெரியும். அந்த அவசரமான நேரத்துக்கு நம்ம அந்த கடனை கொடுக்கவில்லை என்றால், காசு இருந்தும் அவனுக்கு நம்ம கடன் கொடுக்கவில்லை என்றால் அவன் தவறான வழிக்கு போவானா இல்லையா? நம்ம நெருங்கிய நண்பரே கொடுக்கவில்லை என்றால் வேற யார் கடன் கொடுப்பா? அவனுக்கு தேவை என்பது நமக்கு தெரியும். அவனுக்கு கடன் கொடுக்கவில்லைன்னா வட்டிக்கு போவான். அப்ப அவனை தவறின் பக்கம் தூண்டக்கூடியதாக அந்த செயல் அமைந்து விடுகிறது. ரெண்டாவது, கடன் நீங்க கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்குற வரைக்கும் உங்களுக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். இப்போ ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுக்குறிய ஒரு 3 மாசத்துல திருப்பி தரேன்னு சொல்றாருன்னா 3 மாசத்துக்கு திருப்பி தர்ற வரைக்கும் நீங்க 1000 ரூபாய் தினமும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். 3 மாசம் கழிச்சு அவர் வந்து சொல்றாரு, இப்ப முடியல, இன்னும் ஒரு 3 மாசம் சேர்த்து தாங்க என்று நீங்க கேட்கக்கூடிய நேரத்தில் அவகாசம் கொடுத்தீர்களே ஆனால், நீங்க ஒரு நாளைக்கு அந்த திரும்ப 3 மாசம் கொடுக்குறீங்களா இல்லையா, அந்த 3 மாசத்துக்கு 2000 ரூபாய் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். ரெண்டாவது, அவருக்கு தரவே முடியல அப்படின்னா தள்ளுபடி பண்ணிருங்க. நண்பர் தானே, எத்தனையோ விஷயத்துல நம்மளுக்கு பக்கபலமா இருந்திருப்பாரு, உதவியா இருந்திருப்பாரு, நம்மளுக்கு ஆறுதலா இருந்திருப்பாரு, அரவணைப்பா இருந்திருப்பாரு. அப்ப அவருக்கு வந்து என்ன செஞ்சலாம், தள்ளுபடியும் பண்ணிடலாம். அப்ப அந்த அவசரத்துக்கு கேட்கக்கூடிய நட்பு வட்டங்கள்ல வந்து நிறைய பேர் இப்படி செய்யறாங்க. காசு பணம் வைத்துக் கொண்டு ஒரு அவசரம், ஒரு எமர்ஜென்சி அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து உண்மையிலேயே அவருக்கு ஆடம்பரத்துக்காக கேட்கிறாரு, அல்லது ஒரு வீண் விரயத்துக்காக கேட்கிறாரு அப்படின்னா கூட என்ன செஞ்சிடலாம், ஏதாவது தட்டி கழிச்சிடலாம். ஆனா ஒரு அவசர தேவை, ஒரு எமர்ஜென்சியாக இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி நம்ம செய்யவில்லை என்றால் அது என்ன செய்யும், அவரை வந்து பாவத்துல கொண்டு போய் தள்ளக்கூடியதாக என்ன செஞ்சிடும், அமைஞ்சிடும். ரெண்டாவது, நாளைக்கு உங்கள்ட்ட காசு வைத்து கொண்டுதான் அது தரவில்லை என்று தெரிஞ்சா அதனால நட்பு முறியுமா முறியாதா? இவர் காசு வச்சிருக்கிறாரு, நம்ம தரமாட்டோம் கொடுக்க மாட்டோம்னு அவர் கருதி நமக்கு தராம இருக்கிறாரு, இவன் என்ன நட்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா அப்பயும் நட்பு முறியத்தானே செய்யும். நீங்க நட்பை பாதுகாக்கணும் என்பதற்காக காசை கொடுக்காம கடன் கொடுக்காம இருக்கிறீங்க. காசு உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டு தான் கொடுக்கவில்லை என்று நாளைக்கு தெரியுமே ஆனால் அப்ப உங்களை பத்தி அவருடைய மதிப்பீடு எப்படி இருக்கும், உங்களை பத்தி அவர் எப்படி விளங்கிக் கொள்வார், கருதி கொள்வார் அப்படிங்கிறத என்ன செய்யணும், கவனத்துல கொள்ளணும். ரெண்டாவது, பொய் சொல்வதற்கு மார்க்கத்துல உள்ள அனுமதியை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அதாவது எதுல பொய் சொல்லலாம் அப்படி என்றால், அதாவது கணவன் மனைவிக்கு இடையில பொய் சொல்லிக் கொள்ளலாம். அதாவது அன்பையும் அந்த இணைப்பையும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக பரஸ்பரமாக என்ன செய்யலாம், அதாவது பொய் என்பது அதாவது வாக்குறுதி அளிக்கக்கூடிய விதத்துல பொய் சொல்லிடக்கூடாது. சும்மா நீ அழகா இருக்கிற, உன் சாப்பாடு சூப்பரா இருக்கு, நல்லா இல்லாட்டான்னு அப்படி சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கு மார்க்கம் என்ன செய்யுது, அனுமதி கொடுக்குது. அதுபோக இரண்டு பேருக்கு இடையில சண்டை ஏற்பட்டு அவர்களை இணக்கமாக ஆக்கி கொள்வதற்காக, ரெண்டு பேருக்கும் சமரசம் செய்து வைப்பதற்காக, நீ தான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னை பத்தி நல்லா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியாக இணக்கம் ஏற்படுத்துவதற்காக பொய் சொல்லக்கூடியது பொய் இல்லைங்கிறாங்க. மூணாவது போர்க்களம். போர்க்களம் இதை தவிர மற்ற நேரங்கள் என்ன செய்யக்கூடாது, பெரும்பாலும் பொய் சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம மக்கள் சர்வ சாதாரணமாக என்ன செய்யறாங்க, பொய் சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு அவசரம், ஒரு நெருங்கிய நண்பர்கள் இந்த மாதிரியான நேரத்துல உதவி செய்யவில்லை என்றால் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு அவனுக்கு ஒரு பாதிப்பா, அவனுக்கு தெரிஞ்சானே கேட்கறான், இவர் காசு வச்சிருப்பா. இன்னும் சொல்ல போனா அவர் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரா இருக்கிறாரு, உங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நண்பரா இருக்கிறாரு, உங்கள்ட்ட காசு இல்லைன்னா கூட அவர் சார்பாக வேறையா வாங்கி கொடுக்கணும். அவன் மனைவி ஆஸ்பத்திரியில வச்சிருப்பான், ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கடன் தான் கேட்பான். அப்போ உங்கள்ட்ட காசு இல்லாட்டா கூட நான் வாங்கி தரேன்டா மாப்பிள்ள, நான் வாங்கி தரேன்டா நண்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கணும். அதுதானே நட்பை பேணக்கூடியது. காசு வைத்து கொண்டே கொடுக்காம பொய் சொல்றது என்பது அது நல்ல பழக்கம் கிடையாது. அப்படி செய்யக்கூடாது. ஒரு அவசரம், ஒரு எமர்ஜென்சின்னு வரக்கூடிய நேரத்துல நண்பர்கள் தான் என்ன செய்யணும், உதவி செய்யணும். அதனாலதான் தமிழ்ல கூட சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பன் யார் என்று உனக்கு கஷ்டம் ஏற்படும் போதுதான் தெரியும் அப்படிம்பாங்க. கஷ்டம் ஏற்பட்டு ஒரு 1000 ரூபாய் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து அவன் கேட்காம கொண்டு போய் கொடுக்கறதா நட்பினுடைய இலக்கணமே ஒழிய, வைத்து கொண்டு கேட்டும் கொடுக்காம இருப்பது அது சிறந்த நட்பு கிடையாது. நாளைக்கு அவருக்கு தெரியுமேயானால் அவர் இன்னமும் மனவேதனைப்படுவார் என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.